நம்ம வாழ்க்கையில் கீழ்நிலையிலிருந்து சாமானிய மனநிலையிலிருந்து இறைத்தன்மை வரையும் உள்ள நிலைகள் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு நிமிடம் உணர்ந்திருக்கோமா? சில நேரங்களில் நம்மளுடைய சூழ்நிலைகளுக்கும் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாகி பாதிக்கப்பட்ட சில நாட்களும், அந்த தவறுகளை உணர்ந்து அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்ட்டு போராடுற சில நாட்களும், அமைதியாக தன்னை உணர்ந்து நிறைவான சில நாட்களும் நம்ம எல்லாரும் வாழ்க்கையில கடந்திருப்போம். இந்த மாதிரியான போராட்டங்களை நம்ம வாழ்க்கையில அன்றாட சந்திக்கிறோம். இந்த நிலைகளோட பெயர் தான் nafs அப்படின்னு அரபிக்ல சொல்றாங்க. இந்த நஃப்ஸுங்கிற அரபிக் வார்த்தையோட தமிழ் அர்த்தம் என்னன்னா மனம் அப்படின்னு அர்த்தம். இந்த நஃப்ஸை பல்வேறு நிலைகளா வந்து பிரிக்கிறாங்க. quran ல பார்த்தோம் அப்படின்னா மூன்று படிநிலைகளா பிரிக்கிறாங்க. அந்த மூன்று படிநிலைகளுக்கு உள்ளாக்க சூஃபியாக்கள் அதை ஏழு படிநிலைகளா பிரிக்கிறாங்க. ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா, நம்ம மனசு இப்ப எந்த நிலையில இருக்கு, இறைவனை அடையணும்னா எந்த நிலைக்கு போகணும் அப்படின்ட்டு ஏழு அடுக்குகளா அந்த மனநிலைய சூஃபியாக்கள் பிரிச்சிருக்காங்க. nafs முதல் நிலை பேர் என்ன அப்படின்னா அரபிக்ல nafs al ammara. இந்த நிலை எப்படிப்பட்ட நிலை அப்படின்னா ரொம்ப கீழ்த்தரமான நிலைன்னு சொல்லணும். மனிதனை பாவங்கள் செய்ய மனசு தூண்டுற மனநிலைக்கு பேரு தான் nafs al ammara. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளுக்கு முதல் பாவம் ஒரு தப்பு ஃபஸ்ட் டைம் செய்கிறோம் அப்படின்னா அது ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படும். ரெண்டாவது வாட்டி, மூணாவது வாட்டி, நாலாவது வாட்டி செஞ்சதுக்கப்புறம் அந்த குற்ற உணர்ச்சி போய் தவறு செய்கிறதே ரைட்டுங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கும். அந்த இடத்துல நம்ம மனசுக்கு, இந்த கீழ்த்தரமான மனசுக்கு நம்ம அடிமையாகி இருப்போம். அதே நம்மளோட ஹேபிட்டாகி அந்த வலையில சிக்கி கீழ்த்தரமான செயல்களை செஞ்சு தாண்டி ரொம்ப அதிகமான தீமைகளை வந்து நம்ம செய்வோம். இதே மாதிரி அடிமையாக இருக்கிற மனசுக்கு பெயர் தான் nafs al ammara. ரெண்டாவது மனநிலை பேர் என்ன அப்படின்னா nafs அல் லவாமா. ஸ்டேஜ் ஒன்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆசைக்கு அடிமையாகி தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸ்டேஜ் டூ மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம செய்கிற தப்பை உணர்வோம்.
நம்ம செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுது பார்த்தீங்களா? அந்த ஸ்டேஜுக்கு பேர் தான் அரபிக்கில் அல் nafs அல் லவாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம செஞ்ச தவறுக்கு வருத்தப்படுறதா இருக்கட்டும், அதை நினச்சி ஃபீல் பண்ணுறதா இருக்கட்டும், இதே மாதிரி ஒரு மனநிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் இருக்கோம் அப்படின்ட்டு நம்ம உணரலாம். ஒரு தப்பு பண்ணதுக்கப்புறம் இந்த தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு திருத்திக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறோம். ஒரு குற்ற உணர்ச்சியில் மாற்றோம். அந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து மீண்டு கொஞ்ச நாள் தவறு பண்ணாமல் இருக்கோம், திருப்பி தவறு பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு பேர் தான் வந்து nafs அல் லவாமா அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது மனநிலைக்கு பேர் அல் முல்ஹமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மனநிலையில தான் நம்மளுக்கு இறைவன் மேலே ஒரு பற்று ஏற்படுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தொழுகை, இறை பக்தி ஏற்படுதுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல தொழுகிறோம், திக்ர் ஓதுறோம், அதுக்கப்புறம் quran ஓதுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இறைத்தன்மையில் தன்னை ஈடுபடுத்த நினைக்கிறோம். இந்த இடத்துல நன்மை எது தவறு எதுன்னு சொல்லிட்டு நம்மளால் உணர முடியுது. பல நேரங்களில் தவறுகள்லேருந்து நம்மளை திருத்திக்கிறோம், செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிற மனசாட்சியை வந்து உதிக்குது. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ எக்ஸ் இந்த தவறு செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும் போது, இல்லை இந்த தவறு செஞ்சோம் அப்படின்னா அடுத்த வேளை தொழுகை வந்து தடைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவறை செய்யாமல் நம்ம மனசாட்சிகிட்ட இருந்து போராடி வெல்ற நிலைக்கு தான் அல் முல்ஹமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூணாவது மனநிலையில தான் எல்லா மனிதர்களும் அகப்பட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். இறை வணக்கத்தில் இருக்கிறது, தொழுகையில் இருக்கிறது, திக்ரில் இருக்கிறது, quran ஓதுறது, இப்படின்னு ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன தவறுகளும் செய்வாங்க, திருப்பி திருந்துவாங்க, இடையில வந்து தொழுகாமல் கேப் விடுவாங்க. இப்படி மனப்போராட்டமான சூழ்நிலையில் முழுசாகவும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வர முடியாமல், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தவறும் செய்யாமையும் இருக்க முடியாமல், இப்படி ரெண்டுத்துக்குமே போராட்டமான இருக்கிற இந்த நிலையில தான் பெரும்பான்மையான மக்கள் வந்து மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்கன்னு சொல்லணும். நாலாவது மனநிலை பேர் தான் nafs al mutmainna. இந்த மனநிலையில தான் நம்ம கெட்ட எண்ணங்களாக இருக்கட்டும், உலக விஷயங்கள்ல இருந்தும் ஒரு அமைதி நிலை வருது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, உலக வாழ்க்கையில மனிதர்கள் எது பின்னாடி ஓடிட்டு இருக்காங்களோ அது எல்லாமே ஜஸ்ட் மாயே, அது எதுவுமே பர்மனெண்ட் கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்து மனது அமைதி நிலையை நோக்கி திரும்புறதுக்கான நிலை தான் இந்த நிலை. இந்த நாலாவது நிலையில தான் உங்களோட சோல் காமாயி பியூரிஃபை ஆகுதுன்னே சொல்லலாம். அந்த பியூரிஃபிகேஷன் நடந்ததுக்கப்புறம் நெகட்டிவான செயல்களாக இருக்கட்டும், நெகட்டிவான விஷயங்கள் உங்களை அன்றதுலேருந்து நீங்கள் முழுமையடைந்து ஒரு ஃபுல் பாசிட்டிவ் பர்சனாக இந்த இடத்துல தான் நீங்கள் ஆகுறீங்க. அஞ்சாவது மனநிலைக்கு பேர் nafs ஆர் ரெடியா. இந்த மனநிலை எப்படிப்பட்டது அப்படின்னா, இறைவனை முழுதாக நம்புறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளுக்கு ஏற்படுற இன்பம் துன்பம் எல்லாமே இறைவனுடைய பரிசு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இறைவன் புறத்துலேருந்து தான் வருது அப்படிங்கிறத முழுசாக நம்புகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ் ஃபைவ் தான். இந்த அஞ்சாவது நிலையில் ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, எங்கள் உஸ்தாத் ஹஸ்ரத் அப்துல் வஹாப் பாக்கவி சொல்லுவாங்க, மல்லாக்கொட்டை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா மல்லாக்கொட்டை அப்படின்னா இங்கிலீஷில் பீனட் சொல்லுவாங்க. அதில் இனிப்பு, கசப்பு, துவப்பு எதுவுமே இருக்காது. அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா சந்தோஷம் வந்தாலும் ரொம்ப சிரிக்கக்கூடாது, துக்கம் வந்தாலும் அழுவக்கூடாது, எதுலேயும் சமநிலையில் இருக்கணும். அப்படி இருக்கிற மனநிலைக்கு பேர் தான் சூஃபியாக்களோட மனநிலை அப்படின்னு எங்கள் உஸ்தாத் சொல்லுவாங்க. ஸோ அந்த நிலையை பற்றி தான் இந்த ஸ்டேஜில் பேசுகிறாங்க. நம்ம மனசு இந்த மனநிலையில் இருக்கும்போது எதுக்குமே பெருசாக ஆடாது. ஓகேங்களா? ரொம்ப ஒரு அமைதியான நிலையில் உள்நோக்கியான ஒரு பயணமாக இருக்கும். ஆறாவது படிநிலை வந்து பார்த்தோம் அப்படின்னா நஃப்ஸ் அல் மர்டியான்னு சொல்கிறாங்க. இந்த நிலை வந்து ரொம்ப அபூர்வமான மனநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா தன்னை முழுசாக இறைவன்கிட்ட ஒப்படைக்கிற நிலைன்னு சொல்கிறாங்க. இந்த நிலை ரொம்ப அபூர்வமான ம மனநிலை. இந்த நிலைக்கு இந்த இவ்வளோ நிலைகளை கடந்தாதான் இந்த நிலைக்கு வர முடியும். இந்த நிலையில அந்த மனசு தன் ரப்புட்ட முழுசாக தன்னை அர்ப்பணிக்கிற நிலை அப்படின்னு இதை குறிப்பிடுறாங்க. ஏழாவது படிநிலை நஃப்ஸ் அல் காமிலான்னு சொல்கிறாங்க. இந்த நிலை வந்து பார்த்தோம் அப்படின்னா தன்னை இறைவனுடன் ஒன்றிணைகிறது அப்படின்னு சொல்லலாம். இறைவனும் அந்த மனசும் ஒன்றிணைஞ்ச நிலைன்னு சொல்லலாம். இந்த நிலையில பெரிய பெரிய மகான்கள், பெரிய பெரிய சூஃபியாக்கள் இந்த நிலையில இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு நெருப்புல இரும்பை போட்டதுக்கு அப்புறம் அது எப்படி நெருப்பு பிளம்பா மாறுதோ, தன்னை இறைவனிடம் அளிக்கிற நிலை தான் இந்த நஃப்ஸ் அல் காமிலாங்கிற நிலை. இந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு இறைத்தன்மை வெளிப்படும். இறைவனை அடையிறதுக்கு உள்ள ஏழு படிநிலைகளை நம்ம பார்த்தோம். இந்த ஏழு மனநிலைகளில் நீங்கள் எந்த மனநிலைகளில் இப்போ இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அந்த மனநிலையிலேருந்து எப்படி ஏழாவது மனநிலைக்கு போகிறது, இறைவனோட எப்படி ஒன்றிணைகிறது அப்படின்ட்டு உங்கள் பதிலையும் அதை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இந்த ஏழாவது ஒன்றுலேருந்து ஏழாவது படிநிலைக்கு போகிறதுக்கான டீட்டெயிலான விஷயங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.